எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பர்த்டே செலிப்ரேஷன் video வந்து நான் முன்னாடி அப்லோட் பண்ணியிருந்தேன். என்னென்ன கிஃப்ட்ஸ் எல்லாம் எனக்கு வந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு gift வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது என்னோட ஹஸ்பண்ட் வந்து கொடுத்தது. ரெண்டு பேரும் அந்த டால் வந்து. ரெண்டாவது வந்து எங்கள் பாப்பா கொடுத்தது, அக்கா பொண்ணு கொடுத்தது. மொபைல்லாம் நினச்சிடாதீங்க, mobile cover, Tom and Jerry போட்ட மொபைல் கவர். ரெண்டாவது வந்து இந்த பாருங்கள், அந்த பப்பியோட கீ செயின். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் பப்பினா. அதை வந்து நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த video பார்த்தாலே. அடுத்தது வந்து என் பையன் தர்றாரு gift. அது என்ன கிஃப்ட்டுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஆர்வமாக நான் அந்த gift வந்து ஓப்பன் பண்ணேன், என்ன வெயிட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த gift பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கடவுள், இப்போ நிறையா பேருக்கு பிடிச்ச கடவுள் அப்படி சொல்லலாம். முருகன் வந்து வந்திருக்காரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அதை பார்க்கலே. அடுத்த gift வந்து பாருங்கள், கொஞ்சம் வெயிட் பண்ணி. இந்த கிஃப்ட்டும் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்னோடய பர்த்டே வந்து இந்த வருஷம் தான் இந்த அளவுக்கு வந்து நல்லா போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி யாரும் பண்ணதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு video அப்லோட் பண்ணிப்பேன். கீழே லிங்க் தரேன், பாருங்க.